India Pakistan இடையில போர் பதற்றம் நிலவி வரக்கூடிய சூழல்ல இந்த இரண்டு நாடுகள் கிட்டையும் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் பத்தின விவரங்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா 5000 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்குகளை துல்லியமா தாக்கி அளிக்கக்கூடிய ஏவுகணைகள் அப்படின்றது இருக்கு. அதுவே பாகிஸ்தானிடம் அதிகபட்சம் 2700 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்குகளை தான் அவங்களால தாக்கி அளிக்க முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 150லிருந்து 1000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏவுகணைகளுடைய எண்ணிக்கை 5. இதுல பர்ஹர் அப்படின்ற ஏவுகணை 150 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும், பிருத்திவி 2 250 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும், பிரம்மோஸ் ஏவுகணை 300 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும், K-15 700 kilometre தொலைவு வரைக்கும், அக்னி 1 ஏவுகணை 700 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்குகளை துல்லியமா தாக்கி அளிக்கும். அதே நேரத்துல 1000த்திலிருந்து 3000 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அளிக்கிறதுக்கான 3 பிரத்யேகமான ஏவுகணைகள் இந்தியாவின் வசம் இருக்குது. நிர்பய் ஏவுகணை அதிகபட்சம் 1000 கிலோமீட்டரும், அக்னி 2 2000 கிலோமீட்டரும், அக்னி 3 3000 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை துல்லியமா தாக்கி அளிக்கக்கூடியது. 3000த்திலிருந்து 4000 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சில் பாயக்கூடிய ஏவுகணைகள் இந்தியாவிடம் 2 இருக்கு. அக்னி 4 மற்றும் K4 ஆகிய 2 ஏவுகணைகள் அதிகபட்சமா 3500 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை துல்லியமா தாக்கி அளிக்கக்கூடியது. இதுல 5000 கிலோமீட்டரையும் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகளை கொண்டிருக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. இந்தியாவுடைய அக்னி 5 ரக ஏவுகணை 5000 கிலோமீட்டர் வரைக்கும் தாண்டி அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதுவே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 60லிருந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சில் அவங்களால இலக்குகளை துல்லியமா தாக்கி அழிக்க முடியும். அந்த வகையில அவங்க கிட்ட 5 ஏவுகணைகள் இருக்கு. நசர் அப்படின்ற ஏவுகணை 60 கிலோமீட்டரும், ஹஃப்த் 1 அப்படின்ற ஏவுகணை 100 கிலோமீட்டரும், அப்தலி அப்படின்ற ஏவுகணை 200 கிலோமீட்டர் வரைக்கும், கஸ்னாவி 300 கிலோமீட்டர் வரைக்கும், ராட் 350 கிலோமீட்டர் வரைக்கும் பாய்ந்து இலக்குகளை தாக்கக்கூடியது. அவங்களுடைய பாபூர் ஏவுகணை 700 கிலோமீட்டர் வரைக்கும், ஷாஹின் 1 ஏவுகணை 750 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கி அளிக்கக்கூடியது. பாகிஸ்தானுடைய கௌரி ஏவுகணை அதிகபட்சமா 1500 கிலோமீட்டர் வரைக்கும் பாய்ந்து சென்று இலக்குகளை தாக்கி அளிக்கக்கூடியது. பாகிஸ்தானுடைய ஷாஹின் 2 2000 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை தாக்கும். அதே நேரத்துல அப்தில் அப்படின்ற ஏவுகணை 2200 கிலோமீட்டரும், ஷாஹின் 3 2750 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை தாக்கி அளிக்கும். இதுல இந்த ஷாஹின் 3 தான் பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய அதிகபட்ச தொலைவுக்கு போகக்கூடிய ஏவுகணையா இருக்கு. இந்தியாவிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகளை பயன்படுத்தி ஜப்பானை தாண்டியும் இலக்குகளை தாக்க முடியும். ஆனா அதே நேரத்துல பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகளை வைத்து அவங்களால துருக்கி வரைக்கும் மட்டும்தான் தாக்க முடியும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம்.